காலபுருஷ ராசிக்கு இரண்டாவது ராசியாக இருக்கக்கூடிய ரிஷப ராசி என்பவர்களை பொறுத்த வரைக்கும் வேகமும் உத்வேகமும் தனித்துவமான திறமை இருக்கக்கூடிய உங்களை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு மூன்றாம் இடத்துக்கு சஞ்சாரம் பண்ண போகிறார். மூன்றாம் இடத்துல குரு உச்சமாகும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் எட்டாம் இடத்து அதிபதி தான் மூன்றாம் இடத்துல மறைந்து உச்சமடையும் பொழுது எதிர்பாராத தனவரவு, செய்தொழிலில் மேன்மை, முன்னேற்றம் அத்தனையும் கிடைக்கும். உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு தன்னோட ஐந்தாம் பார்வையினால ஏழாம் இடத்தை பார்க்கிறார், ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானத்தை பார்க்கிறார், அது மட்டும் இல்லாமல் பதினொன்றாம் இடம் லாபஸ்தானத்தை பார்க்கிறார். அப்போ குருவை பொறுத்த வரைக்கும் ரிஷபத்திற்கு மூன்றாம் இடத்துல மறைந்திருந்தாலும் கூட அவர் அஷ்டமாதிபதியாக இருக்கிற ஒரு காரணத்தினால எதிர்பாராத தனவரவு கண்டிப்பாக கிடைக்கும். குருவை பொறுத்த வரைக்கும் ஏழாம் இடத்தை பார்க்கும் பொழுது கூட்டு தொழில் மூலியமா ஆதாயம், நண்பர்கள் மூலியமா உதவி, மனைவி மூலியமா ஆதாயம், கணவன் மனைவி கடந்த காலத்தில் பிரிஞ்சிருந்தால் ஒற்றுமையாக சேர்ந்து வாழ்கிறது, கூட்டுத்தொழில் மிகுதியான லாபம் கிடைக்கிறது, இதெல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். நாட்பட்ட திருமணத்திற்கான முன் முயற்சி எடுத்து தள்ளி போயிட்டே உங்களுக்கு இருந்தால் இந்த காலகட்டத்தில் திருமணத்திற்கான முன் முயற்சி எடுத்தீங்கன்னா திருமணம் கைகூடி வரும். பாக்கியஸ்தானத்தை குரு பார்க்கும் பொழுது தீராத கடன் பிரச்சனையினால கடந்த காலத்தை சங்கடத்தை அனுபவிச்சு கொடுக்கல் வாங்கல் அத்தனை சிறப்பு இல்லாமல் இருந்திருந்தால் இந்த காலகட்டத்தில் உங்கள் கொடுக்கல் வாங்கல் அத்தனையும் சிறப்பாக இருக்கும். தகப்பன் வழி பூர்வீக சொத்து உங்களை தேடி வரும். லாபஸ்தானத்தை குரு பார்க்கும் பொழுது செய்தொழிலில் மேன்மையும் கூட்டுத் தொழிலில் ஆதாயமும் நண்பர்கள் மூலியமாக உதவியும் எதிர்பாராத தனவரவும் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். மொத்தத்தில் குருவை பொறுத்த வரைக்கும் மூன்றாம் இடத்துல உச்ச குருவாக இருந்து தன்னோட பார்வைகள் மூலயமா ஏழாம் இடம் கலத்திரஸ்தானம், ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானம், பதினொன்றாம் இடம் லாபஸ்தானம், விருப்பம் நிறைவேறக்கூடிய பாவகத்தை பார்க்கும் பொழுது நீங்கள் ஆசைப்பட்ட விரும்பின அத்தனை விஷயம் நடக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறனால நிலபுலங்கள் வாங்குவீங்க, அதற்கான சுப விரை செலவு கண்டிப்பாக பண்ணுவீங்க. ஏன்னா நான்காம் இடங்கிறது வீடு, நிலம், வாகனம் இதெல்லாம் கொடுக்கக்கூடிய ஸ்தானம். அந்த இடத்திற்கு பன்னெண்டாம் இடத்துல விரயஸ்தானத்தில் மூன்றாம் இடத்துல குரு இருக்கும் பொழுது அது நான்காம் இடத்திற்கு பன்னெண்டாம் இடமா இருக்கிறனால சுப காரியங்களுக்காக, சுப நிகழ்ச்சிகளுக்காக, பொன் பொருள் சேர்க்கைக்காக, வாகனத்திற்காக, நிலபுலத்திற்காக செலவு பண்ணக்கூடிய ஒரு காலமாகவும் வாழ்க்கையில முன்னேற்றம் இருக்கக்கூடிய ஒரு காலமாகவும் இருக்க போகுது. படிக்கக்கூடிய சிறார்களை பொறுத்தவரைக்கும் விளையாட்டு சம்பந்தப்பட்ட துறைகளில் சாதிக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறதுனால இதற்காக பட்டம், பதவி, புகழ் உங்களை தேடி வரக்கூடிய காலமாக இருக்கும். தகப்பனாருக்கு இடமாற்றமும் உயர் பதவியும் தேடி வரும். தாயாரை பொறுத்த வரைக்கும் செய்தொழிலில் மேன்மை கிடைக்கும். பெண்களுக்கு மிகச்சிறப்பான ஒரு காலமாக இருக்கிறனால சொந்தமாக தொழில் செய்கிறீங்கன்னா மிகுதியான லாபம் கிடைக்கும். வேலை செஞ்சுட்டு இருக்கிறீங்கன்னா உயர்ந்த அங்கீகாரமும் அதற்குண்டான பதவி உயர்வும் தேடி கிடைக்கும்.